தங்கமணி நானே சரி தருவேனே கிழிச்சிருவேன் அப்படியே
ஏன் வெள்ளைக்காரனை வெளிநாட்டுக்காரனை கூட்டிட்டு வந்து அவங்கள்ட்ட தீர்வு கேட்கணும், அதே நாங்களே பேசி தீர்த்துக்கலாம், விசாரணை பண்ணலாம்னு சொல்லி உள்நாட்டுக்குள்ளேயே அந்த சர்வதேச பொறிமுறை வேணாம், உள்நாட்டு பொறிமுறையிலேயே தீர்வை காண்றது தான் நம்ம மக்களுக்கு விருப்பம்.
விருப்பம்.
ஆனா சுத்தமா அது ஒன்றும் செய்யலாதே வெளிநாட்டுக்காரங்க வந்தா.
ஆனா எங்க ஆட்கள் நியூட்ரலா இருக்க மாட்டேங்க தானே.
ஆமா ஆமா,
அவை வந்து தெரியும் தானே, உங்களுக்கு சப்போர்ட்டான ஆட்கள் சொல்லி சொன்னா உங்களுக்கு சாதகமான பதில சொல்லிடுவேன். நான் எதிரி என்று சொல்லி சொன்னா எனக்கு எதிராக சொல்லிடுவேன்.
அதுதான் பிரச்சனை. அதுக்கு தான் எல்லாரும் சர்வதேச பொறிமுறை வேண்டும் வேண்டும் என்று சொல்றாங்க. ஆனா நாங்க வேண்டாம் வேண்டாம் என்று சொல்றோம்.
ஐயா லக்ஷ்மண் கிரியல்ல அவர்களே, சரி, நாட்டில் தமிழர்கள் இருக்கக்கூடாது, வாழக்கூடாது என அரசு நினைக்கின்றதா?
ம்
ஸ்ரீதரன் எம்பி வந்து கேள்வி.
சரி.
இதுகள் வேற அப்பப்ப வந்து இந்த மாதிரி ஏதாவது கதைச்சு சும்மா இருக்கிற சனத்தை தூண்டி விடுற.
ம் ஆமா.
சரியா தூண்டி விட்டு அடிபிடி சாகுங்கொண்டு.
ம் ம் ம்
முல்லைத்தீவில் தமிழர்களின் நிலங்கள் சிங்களவர் வசமாகிறது, அரசு திணைக்களங்களால் போட்டி போட்டு அபகரிப்பு ரவிகரன் அவர்கள் சொல்லியிருக்கிறார்.
ம்
முல்லைத்தீவில் இருக்கிற எங்கட சனங்கள் தங்கட காணிகளை சிங்களவருக்கு விற்கிது, இல்லாட்டி வெளிநாட்டில இருந்து வாராக்களுக்கு விற்கிதுகள்.
ம் ம் ம்
வித்துட்டு அதுக்குள்ள மண் தோண்ட விடுதுகள். ராள் வளர்க்கிறோம் என்ற பேர்ல ஊர்ல தெரியுமா, ராள் தென்னங்காணிகள் எல்லாத்தையும் வந்து பள்ளமாக்கி அதுக்குள்ள தண்ணியை விட்டு அதுக்குள்ள ராள் வளர்க்கிறோம் என்ற பேர்ல வந்து இருக்கிற மண் எல்லாத்தையும் வெளியேற்றுதுகள்.
ம் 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 ம்
இதுக்கு உடனே வந்து எங்கட சனம் தான்.
ம்
பிறகு இந்த மனுஷன் அதை சொல்லுது மாதிரி.
கூட காசு கொடுத்து வாங்குறாங்க அப்ப.
ஓ காசுன்னா என்னத்த வேணும்னாலும் விற்கிறடி.
ம் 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 ஆனா கொஞ்ச நாளைக்கு முதல்ல அப்படி சொல்லப்பட்டது, இப்படி கூட காசு தந்து யாரும் வீடு வாங்க வந்தாங்கன்னு சொன்னா தயவு செய்து கொடுத்துறாதீங்கன்னு சொல்லி தமிழ் ஆட்கள் சொல்லியிருந்தாங்க, தமிழ் தலைவர்கள்.
முந்த நாள் தான் அந்த நியூஸும் வந்தது.
ம் ம்
அமைச்சர் மஹிந்த அமரவீரவிடம் 100 கோடி ரூபாய் கோரும் மைத்திரி என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கின்றன. நஷ்ட ஈடாம்.
ஆ ஆ
சரி, மைத்திரி கூறியது பொய்.
ஆ இங்க வாங்கி அங்க கொடுக்கறதுக்கு பிளான் பண்றாரு. சரி சரி.
உதய கம்மன்வில சொல்லி இருக்கிறார், மைத்திரி கூறியது பொய்.
ம் ம் ஆ
மற்ற எல்லாரும் உண்மைதான் கதைக்கிறவே.
ம் ம்
இந்த வருடம் அரசு மாறாது அமைச்சர் பிரசன்ன வந்து சொல்லி இருக்கிறார்.
ம் அவர் சொன்னா சரியா தானே இருக்கு, வேண்டாம் அரசோடு இருக்கிறவர் தானே. இல்ல அவர் அப்படி சொல்லியிருக்கிறதோ தெரியல, தொடர்ந்து இந்த அரசே தான் இருக்க வேண்டும் சொல்லி நினைக்கிறதோ தெரியல எலெக்ஷனுக்கு பிறகு.
எப்படி சரி, சிரேஷ்ட பிரஜைகளுக்கு 15% வட்டி 4000 கோடி ரூபாய் அரசுக்கு தேவை என்று சொல்லி ரஞ்சித் சியம்பலாபிட்டி அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறார்.
ம் ஓ
பால் தேநீரின் விலை குறையுமா அப்படி கேள்வியோட ஒரு செய்தி வந்திருக்கனே.
ம் ம் இல்லை இப்போ மா குறைக்கிறதுன்னு சொல்லியிருந்தாங்க தானே.
80 ரூபாவுக்கு வழங்குமாறு கோரிக்கை விடுக்கப்பட்டிருக்காம என்ன?
ஆமாம் பால், ஆமாம் இல்லை பால்மா குறைஞ்சா டீயை குறைக்கலாம், ஆனால் பால்மா குறையலையே இன்னும்.
இப்ப 100 ரூபா தானே. அப்படி குறைஞ்சாலுமே எங்கடாக்கள் குறைப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா?
ஆ ம் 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 நடக்காதானே.
நடக்காது, நடக்காது.
சரி.
எப்படி சுரண்டலாமோ அப்படியெல்லாம் சுரண்டதுகள்.
ம்
வீரகேசரி பத்திரிகை என்ன? இந்திய இணைப்பில் இருந்து இலங்கை விலகி விடாது கலவர பூமியை அபிவிருத்தியில் உயிர் மூச்செடுக்க வழிவகுத்துள்ளேன் ஜனாதிபதி ரணில் அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறார்.
ம்
அதாவது நான் இப்ப இலங்கையை சீர்தூக்கி வைத்திருக்கிறேன், நிமித்தி வைத்திருக்கிறேன், வளைந்து வாழ்விழந்து செழிப்பிழந்து போன இலங்கைக்கு நான் மறுவாழ்வு கொடுத்திருக்கிறேன் என்று ஜனாதிபதி அவர்கள் பப்ளிக்காக சொல்லிட்டார்.
ஆமாம் உண்மைதானே என்ன?
சரியா? அப்படியா?
ம்
சரி. கர்தினாலின் குற்றச்சாட்டை முழுமையாக நிராகரிக்கிறேன், முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய சுய விளக்கம் அளித்து அறிக்கை அமண்ண.
ஓ ம்
சரியா? இருதரப்பு இணக்கப்பாட்டோடு குண்டு தாக்குதல் நடத்தப்பட்டதா? அனுரகுமார திசாநாயக்க சபையில் கேள்வி.
ம்
நாட்டில் தமிழர்கள் இருக்கக்கூடாதா? ஸ்ரீதரன் கேள்வி.
ம்
பிள்ளையானை கைது செய்யுங்கள் சாணக்கியன் சபையில் சொல்லி.
ம்
பதில் இல்லாததால் விரக்தியில் உறவுகள் அமெரிக்க ராஜாங்க திணைக்களம் சுட்டிக்காட்டியிருக்கு.
ம்
பெருந்தோட்ட தொழிலாளர்கள் காட்டை கொடுக்கப்பட்டுள்ளார்கள் வேலுகுமார் எம்பி சபையில் தெரிவிப்பு.
ஓகே.
மக்களை கேலி கூத்தாக்கும் மைத்திரியை கைது செய்யுங்கள் உதயகம்மன் வில வலியுறுத்து.
ம்
காசாவில் படுகொலைகளை உடனடியாக நிறுத்த வேண்டும்.
ம்
பலஸ்தீன அரசை கட்டியெழுப்பும் சட்டபூர்வமான உரிமையை மதிக்கிறோம் என்கிறார் சனாதிபதி.
ஆ
இப்படியான செய்திகள் வீரகேசரியில வந்திருக்கல. இந்த இன்னொரு விஷயம் சொல்லணும்.
ம் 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 ஆ
உங்களுக்கு தெரியுமா, வவுனியாவில் ஒரு பெண்களுடைய விடுதிக்குள் ஒரு ஆண் நிர்வாணமாக ஓடி அந்த செய்தியை வந்து அங்க இருந்த பிள்ளை
பதற்ற பரபரப்பா வந்து நேற்றைய தினம் நேற்று முன்தினம் எல்லாம் பேசப்பட்டது என்ன? ஒரு நினைக்கிறேன் ஜஃப்னா காலேஜ் ஆஃப் எஜுகேஷன்
ஜெஃப்னாலியா வவுனியாலியா?
மன்னிக்கணும், வவுனியாவில்.
வவுனியா.
அப்போ வவுனியாவில் தான் இந்த சம்பவம்.
அதுதான்.
ம் ம்
அப்பா ஏன் உனக்கு இந்த பிரச்சனை?
<laughs> ஆ ஆ
அங்க போனதும் பத்தாம அங்க ஏதோ விரட்டி இருக்கிறான். அங்க இருந்த பிள்ளை தாய்க்கு கால் பண்ணி சொல்லியிருக்கு இப்படி இப்படி நடந்துட்டு.
ஆ
அந்த மனுஷி ஹார்ட் அட்டாக்ல செத்து போச்சான். ஐயோ, என்ன விதமான சோதனை என்று பாருங்க.
ஐயோ. ம்
பிள்ளைகளை பள்ளிக்கூடத்துக்கு என்ன படிக்கிறதுக்கு அனுப்பினா, வாழ்க்கையில அடுத்த கட்ட முன்னேறுங்கள் என்று சொல்லி அனுப்பினா, அந்த இந்த இந்த மாதிரியான ஆட்கள் ஏன் இப்படி செய்யணும்னு தெரியல.
<laughs> சரி சரி, என்ன செய்யறது, அப்படிதானே வாழ்க்கை.
சரியா? ஐயோ கடவுளே.
ஆ ஓகே.
தமிழன் பத்திரிகை என்ன? தமிழர்களின் பூர்வீக நிலங்கள் அபகரிப்பு, முல்லைத்தீவில் புதிய சிங்கள குடியேற்றம், முன்னாள் வடமாகாண சபை உறுப்பினர் துரைராசா ரவிகரன் வந்து சொல்லியிருக்கிறார்.
ம் ம்
சரியா, நேற்று தானே சொல்லியிருக்கிறார். பாப்போம் இது எங்க போய் முடிய போதோ தெரியல.
ஓகே.
இரா சம்பந்தனுக்கு 3 மாத விடுமுறையாம். என்ன 3 மாசம் தானா?
ஏற்கனவே விடுமுறையில் தானே இருக்கார் ஐயா.
3 மாசம் தானா?
ஆ <laughs>
ஓகே. மின்சார மறுசீரமைப்பு சட்டம் மூலம் விரும்பினால் சவாலுக்கு உட்படுத்துக அமைச்சர் கஞ்சன் அறிவிப்பாம்.
சரி.
மறுசீரமைப்பு போர்வையில் தான தனியார் மைய நடவடிக்கை மின்சாரத்துறை தொழிற்சங்கங்கள் எச்சரிக்கையா.
ம்
1 பில்லியன் ரூபாய் இழப்பீடு வேண்டும் அமரவீரரிடம் கோரும் மைத்திரி.
ம்
சாதாரண தர பரீட்சைக்கான மேலதிக வகுப்புகளுக்கு தடை 30ஆம் தேதி நள்ளிரவு முதல் இது நடத்த இயலாது.
எக்ஸாம் ஆரம்பிக்க போகுதானே, அதற்கான தடை சொல்லப்பட்டிருக்கு.
ஓகே.
ம்
பேராயர் மல்கமின் சாடலை நிராகரித்தார் கோட்டாபய என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கு. பெரிய வெங்காயம் விரைவில் நாட்டுக்கு என்று இன்னும் ஒரு செய்தி. மே 20ஆம் தேதிக்குள் விவாத திகதி வேண்டும், சஜித்துக்கு கெடு விதித்தது தேசிய மக்கள் சக்தி.
ம்
இது என்னடாப்பா, வாதாட வாண்டு கூப்பிட்டு போட்டு இந்த டேட்டுக்குள்ள வாண்டும் கட்டாயப்படுத்துறேன்னு சொல்லி சொன்னா விளங்கு இல்லை எனக்கு.
ஓ, என் டைம் பிந்தி போகக்கூடாதே, அதனால
அது அதுக்கு அதுக்கு அப்படி அடிபடுற மாதிரி கேட்கலாமா?
ஆமாம், இல்லை ஐடியா பண்ணி ஏதாவது சூழ்ச்சி பண்ணிடுவாங்களே, அதனால டக்குன்னு கதைக்கணும், கூடி ஓடி வாங்கன்னு சொல்லி ப்ரிப்பரேஷனுக்கு டைம் கொடுக்கக்கூடாது.
வந்தாலே வா இப்படி அப்படி என்ன மாதிரியா? கமன். சரி, கமண்ட் கந்தர் என்ன சொல்றாருண்டா, மைத்திரி ஐயாவும் பண கஷ்டத்துல தான் இருக்கிறார் போல, அதான் ஒரு கோடி கேட்கிறாரா.
ஆ என்ன சொல்றார்? ஓ, இனி பணம் கஷ்டம் தானே, ஏற்கனவே அவருக்கு அங்கே இதெல்லாம் விதிக்கப்பட்டதில்ல, தடை தண்டப்பணம்.
எல்லாருக்கும் கஷ்டம் தான். தண்டப்பணம் விதிக்கப்பட்டது, கட்சிக்குள்ள போயிடாது, தலைவரா இருக்கலாது, இப்படி வந்து நிறைய சொல்லப்பட்டிருக்கு.
ம் ஆமாம் ஆமாம்.
தினகரன் பத்திரிகையை குயிக்கா பார்ப்போம்.
ஓகே.
இலங்கை ஈரான் ஜனாதிபதிகளுக்கு இடையில் சந்திப்பு. இலங்கையின் எதிர்கால முன்னேற்றம் சுபீட்சம் குறித்து ஈரானிய ஜனாதிபதி வலுவான நம்பிக்கை.
ம் ம்
இலங்கை ஈரானுக்கு இடையே 5 புரிந்துணர்வு உடன்படிக்கைகள் கைச்சாத்து. நேற்றும் இதேதான் வந்து பழைய பேப்பர் தான் தெரியுங்களா?
ம் ம் ம்
இல்லைனா ஓகே. 2024ஆம் ஆண்டில் முதல் காலாண்டில் அரசு வருமான இலக்குக்கு அப்பால் 6% வளர்ச்சியை எட்ட முடிந்திருக்காம ரஞ்சித் சியம்பலாபிட்டியே சொல்லியிருக்கிறார்.
ம் ம் ஓகே.
இலங்கையில உள்நாட்டு கடல் தொழில்துறையை வலுப்படுத்த ஜப்பான் $3 மில்லியன் நிதி உதவியா ஒப்பந்தம் நேற்று கைச்சாத்து.
ம் ம்
சிவனொளி பாத மலையிலிருந்து பாய்ந்து காணாமல் போன இளைஞர் 6 நாட்களின் பின்னர் உயிரோடு மீட்பு.
ஓ.
சரியா? அங்க எங்க போறீங்கன்னு சொல்லி சொன்னா தயவு செய்து தெளிவா சுய உணர்வோட இருங்கோ, நடவுங்க.
ம் ம்
அங்க போய் பாஞ்சிருக்கிறார் மேலே இருந்து.
ஆ
சபை அமர்வுகளில் பங்கேற்காமல் இருக்க இரா சம்பந்த நம்பிக்கை 3 மாத கால விடுமுறை பாராளுமன்றம் நேற்று அனுமதி. மரண அச்சுறுத்தல் விடுத்தமைக்கு எனக்கு நீதியை பெற்றுத் தாருங்கள் சபையில் சபாநாயகரிடம் வேலுக்குமார் கோரிக்கை. காலத்துக்கேற்ற சவால்களை சமாளிக்கக்கூடிய நபரை தேர்தலில் SLPP நிறுத்தும் நாவல் அவர்கள் சொல்லியிருக்கிறார்.
ம் ம்
வெளிநாட்டு வேலை வாய்ப்பு மோசடி 4 மாதங்களில் 1371 முறைப்பாடுகள், 53,05,09,520 ரூபாய் பணம் வந்து மீட்பாமண்ணே.
ம் இவ்வளோ பெரிய தொகைனா?
பாத்தீங்களா? 53 கோடி சண்டாளிகள்.
ம் ம்
தங்கத்தின் விலையில் நேற்று திடீர் சரிவு. 22 கரட் 1,73,000 ரூபாயாக பதிவாவண்ணே.
ஓ, அப்போ 1,80,000 வேற போயிருந்துச்சு, இப்போ குறைஞ்சிட்டு போல.
தயவு செய்து வாயை வச்சிடாதீங்க,
அக்ஷய திருதியை வேற போகுது, இன்னும் கொஞ்சம் கூடும் போல தான் தெரியுது.
அப்படி கதைக்காதீங்க, நல்லதா கதைங்க. சரியா? மக்கள் பாவம் தெரிஞ்சா கடையில நான் கிட்ட தானே வேணும், எனக்கும் வயசு இருக்கு தானே, நானும் ஒரு இளைஞன் தானே.
ஏன் தெரிஞ்சாக்கள் கல்யாணம் கட்டுறாங்களா இல்லையே? அது சரிதான், அது சரி. வாலிப வயது தானே. சரி, அப்புறம் வேற என்ன சந்தோஷம் இன்னைக்கு வந்ததுல?
சரியா? ஓகே, வேற என்ன? ஒரு அப்படியா?
இனி திங்கக்கிழமை சந்திக்க போறோம்.
அப்படி வருவேனா?
திங்கக்கிழமை வருவீங்க நீங்க. திங்கக்கிழமை கொஞ்சம் ஸ்பெஷலா இருக்குமென்னு நினைக்கிறேன். ஆமா, நாங்களும் எதிர்பார்க்கிறோம்.
சரி, என்ன நல்ல விஷயங்கள் எல்லாருக்கும் நடக்கணும் என்று சொல்லி பிரார்த்தித்துக் கொண்டு நான் போயிட்டு வருகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி.
எல்லாம் முடிஞ்சது போங்க.